ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரை வேண்டிக்கிறேன். இது என்ன வீடியோனா, என்னுடைய கவனக்குறைவால் நான் வந்து தீயில மாட்டி எப்படியோ வந்து தப்பிச்சு வந்துட்டேன். அது எப்போ நடந்தது, எப்படி நடந்தது, எனக்கு நான் எப்படி தப்பிச்சேன் அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இதை ஏன் நான் சொல்ல போகிறேன்னா, பெண்கள் வந்து அதிகமாக சமையல் வேலை வீட்டில் செய்கிறாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி கவனக்குறைவால் இந்த மாதிரி சில விபத்துக்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வீடியோ பார்த்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் கவனமாக இருப்பாங்க. ஆண்கள் கூட இப்போ வந்து சமையல் வீடியோ சமையல்லாம் வந்து செய்கிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் இதனால் கொஞ்சம் எப்படி செய்யணும் செய்யக்கூடாதுன்றதை அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி சில்வர் வானலில் அன்றைக்கி வந்து கிருத்திகை அன்றைக்கி மதியமே நான் படைச்சிட்டேன். படைச்சிட்டு நைட் ஆயிடுச்சு. அன்றைக்கி வந்து சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சுருந்தேன். அன்றைக்கி நைட் ஆயிடுச்சு. 7 மணி 7:30 மணி இருக்கும். அப்போ எங்கள் மாமா வந்து சாப்பாடு கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பாடு போட்டுட்டு இருந்தேன். அவர் வந்து அப்பளம் கேட்டார். சரின்னு சொல்லிட்டு நம்ம அப்பளம் வந்து வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டிவி ரூமில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. நான் சமையல் கட்டில் வந்து அப்பளம் வறுக்கிறதுக்கு போயிருந்தேன். வானல், சில்வர் வானல் வச்சு எண்ணெய் ஊற்றி அப்பளமும் வறுத்துட்டேன். அப்பளம் வறுத்துட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா, வானலை நிறுத்தாமல் அப்படியே வந்து அவருக்கு சாப்பாடு போட வந்துட்டேன். கேஸை ஆஃப் பண்ணலை, அப்படியே வந்து நான் சாப்பாடு போடுறதுக்கு வந்துட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு நான் அவருக்கு சாப்பாடு பண்ணேன். கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு மாதிரி நெடி ஏற மாதிரி இருந்துச்சு. என்ன ஏதோ நெடி ஏற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் வந்து டிவி பார்த்துட்டு இருந்துட்டோம். நாங்கள் எல்லாருமே டிவி பார்த்துட்டு இருந்துட்டோம். இப்படி திரும்பி வந்து இந்த பக்கமாக சமையல் கட்டு பக்கமாக பார்க்கும்போது பார்த்தா சமையல் கட்டில் இருந்து புகை அப்படியே ஹாலுக்கு வந்து டிவி ரூமுக்குள்ளே வந்து புகுது. அப்போ தான் வந்து எனக்கு தெரிஞ்சுது, என்ன ஒரே புகையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏந்து உடனே பார்த்தா சமையல் கட்டில் ஒரே நெருப்பாக தெரியுது. சமையல் கட்டு ஃபுல்லாக ஒரே நெருப்பு. குடுக்குன்னு ஓடி போய் அண்ணாண்ட எட்டி பார்க்குறேன், சமையல் கட்டை எட்டி பார்க்குறேன். நான் வச்சுருந்த வானலில் இருந்த எண்ணெய் பிடிச்சி ஃபுல்லாக வானல் ஃபுல்லாக எரியுது. நல்லா உயரமாக எரியுது, ஒரு ஆள் உயரத்துக்கு எரியுது. மேலே ஸ்லாப்பு வரைக்கும் கறி அடித்து வச்சிருக்குது. அந்த அளவுக்கு எரிஞ்ச உடனே எனக்கு ரொம்ப பயம் எடுத்துச்சு. ஏன்னா சிலிண்டர் வந்து நெருப்பு இருந்தாலே சிலிண்டர் வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் வந்து சிலிண்டர் வந்து வெடிச்சிருமோ, வீட்டுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே என்ன பண்ணேன், கீழே போடுற மேட் இருக்குது பார்த்தீங்களா, மேட் நம்ம கால் மிதிக்கிறதுக்கு, அதை உடனே எடுத்து அங்கே தோட்டத்தில் சமையல் கட்டில் போட்டிருந்தோம் இல்லையா, அதை எடுத்து உடனே வந்து கேஸை ஆஃப் பண்ணவே இல்லை. எனக்கு அந்த பதட்டத்தில் ஒன்றுமே புரியல. இவ்வளோ தூரம் நடக்குது, இது வரைக்கும் எங்கள் மாமா எழுந்து வரவே இல்லை. அவர் ஏன்னா அவர் பயந்தாங்குழி, அவர் யார் எப்படி செத்தாலும் கவலை இல்லை அப்படின்னு இருக்கிற ஆள். அவர் என்ன இப்படி சொல்கிறேன்னு நினச்சிக்க போறீங்க, அப்படி தான். அவர் நமக்கு எதனா ஒரு ஆபத்து, அவருக்கும் அந்த ஆபத்து வரப்போகுதுன்னா இவங்க யாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அந்த மாதிரி ஒரு டைப்பு. நான் என்ன பண்ணேன், அந்த மேட்டை எடுத்து வானலை வந்து அப்படியே தூக்கினேன். தூக்கும்போது சூடு தாங்கலை, தூக்கி சூடு தாங்காமல் என்ன பண்ணிட்டேன், டப்புக்குன்னு கீழே போட்டேன். கீழே போட்ட உடனே அப்படியே எகிரி அப்படியே தீயோட அந்த எண்ணெய் தீயோட எகிரி என்னுடைய புடவையெல்லாம் ஊற்றிக்கிச்சு. புடவெல்லாம் ஊற்றி பொசுங்கி எரி வருது, எரியுது அப்படியே. கையில் ஊற்றிக்கிச்சு எண்ணெய், இந்த கையில், காலில், புடவை வந்தால் பொசுங்கிடுச்சு, அப்படியே பொசுங்கி எரியுது. அவசரத்தில் எனக்கு ஒன்றுமே புரியல. புடவையை அப்படியே உருவி கடைச்சிட்டு இந்த ரூமுக்கு ஓடியான்ட்டேன். மறுபடியும் நான் உள்ளே தான் போட்டுட்டேன். உள்ளே போட்டு மறுபடியும் எரியுது, உள்ளே எரியுது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. மறுபடியும் புடவையை அவுத்து போட்டு மறுபடியும் என்ன பண்ணுறேன்னா, புடவை ஒரு பக்கம் எரியுது, வானல் இந்த எண்ணெய் ஒரு பக்கம் எரியுது. அந்த எண்ணெய் கீழே சிந்திச்சு பாருங்க, அது பார்க்காம மறுபடியும் வானலை புடவை தூக்கி வெளியே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்ணேன்னா, அந்த வானலுக்கு எண்ணெய் கீழே ஊற்றிச்சு பார்த்தீங்களா, அதுலேயே போய் சுட சுட காலை வச்சுக்கிட்டேன். மோதிரம் பார்த்தீங்களா, கால் மோதிரம் அதெல்லாம் வந்து அப்படியே வீங்கி போய் கால் மோதிரம்லாம் கிடிச்சிக்கிச்சு. சோத்து காலில் கையில் வந்து சோத்து கை ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாக எண்ணெய், இந்த கை ஃபுல்லாக ரெண்டு பக்கம் தூக்கிறோம் இல்லையா, தூக்கிட்டு போட்ட உடனே அது கை சூடு தாங்காமல் விட்டுட்டேன். அது என் மேலேயே புடவையெல்லாம் பிடிச்சி என் கையெல்லாம் ஊற்றிக்கிச்சு. எங்கள் அம்மா தான் வந்து 2-3 மாதமாக என் கூட இருந்தாங்க. எந்த வேலையுமே என்னால் செய்ய முடியல, அவங்க என் கூட இருந்தாங்க. தூக்கி அப்புறம் வானல் தூக்கி வெளியே போட்டுட்டு இவ்வளோ நடக்குது, இது வரைக்கும் எங்கள் மாமாவுக்கு எதுவும் தெரியல. வந்து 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 நான் புடவைய மாற்றிக்கினா என் உடம்பு வந்து நடுக்குது, தட தட தடன்னு நடுக்குது. என்னென்னா எரிச்சல் தாங்க முடியல. அந்த பதட்டம் ஒன்று, கை கால்லாம் வந்து எண்ணெய் ஊற்றுறது வந்து எரிச்சல் தாங்க முடியாமல் தட தட தடன்னு நடுக்குது அப்படியே. அப்போ தான் வந்து எங்கள் மாமா கிட்டே சொல்கிறேன். அவர் அப்போ கூட இவ்வளோ புகை வருது வீட்டில் இருந்து, ஏன் வருதுன்னு வரவே இல்லை. அது அது என்ன சொல்கிறதே எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஆள் கூட தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் அவர்கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி அங்கே நடந்துச்சு, நான் அந்த பண்ணேன், என் மேலே ஊற்றிக்கினா எனக்கு எரியுது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போகலாமான்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகிறாரு. அங்கே போனோடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, கால் மோதிரத்தில் இந்நேரம் நீங்கள் கழட்டி இருக்கணுமே, ஏன் நீங்கள் கயிற்றுல இப்போ அது மறுபடியும் கால்லாம் வீங்கிடுமே அப்படின்னு சொல்லி வீக்கத்தோடயே கழட்ட முடியாமல் வலி தாங்க முடியாமல் கழட்ட முடியாமல் அப்படியே வச்சு மருந்து தடவிட்டு வந்து மோதிரத்தை கழட்டவே இல்லை, அதிலே தான் இருந்துச்சு. அப்படி தான் ஆறுச்சு காயம். கையினுடைய தழும்புகள்லாம் மறையிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு அந்த தீ காயம் மறையிறதுக்கு. இன்னமும் லைட்டாக தழும்பு இருக்குது.
இது என்னுடைய கவனக்குறைவால் நடந்துச்சா இல்லை, இந்த ஒரு நிமிஷம் வரப்பா வரேன், ஒரு நிமிஷம் இரு. என்னுடைய கவனம் குறைவால் நடந்துச்சா இல்லை, எங்கள் பக்கத்து வீட்டில் அப்போ தாங்க ஒரு 10 நாளுக்கு முன்னாடி பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க தீ குளிச்சு இறந்துட்டாங்க. அவங்க மாமியார் என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் வீட்டு செடியில் உலாந்த மல்லி செடியில் பூ பூத்துருக்கும். அந்த பூ வந்து எங்களுடைய மருமகனுடைய ஃபோட்டோவுக்கு பூ கொடுமா அப்படின்னு கேட்டாங்க. அது வந்து ஒரு 3-4 முழம் பூ பூக்கும். இவங்க என்னுடைய மருமக ஃபோட்டோவுக்கு பூ கொடு அப்படின்னு சொல்லிட்டு தினமும் பறித்து வைப்பாங்க. அன்னைக்கு நான் என்ன சொன்னேன், நீங்கள் பறிக்கும் போது எனக்கு கொஞ்சம் பூ கொடுத்துடுங்க அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொன்னாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பறித்து பூ கொடுக்காமலே எடுத்துன்னு போயிட்டாங்க. எடுத்துன்னு போய் கட்டி அவங்க மருமக போட்டாங்களோ என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. நான் வந்து அப்புறம் தான் அவங்கள்ட்ட பூ கேட்குறேன். பூ கேட்டேனே எனக்கு தரவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ இருமா நான் கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி கட்டின பூ எடுத்துட்டு வந்து என்கிட்ட இவ்வளோ நீட்டு என்கிட்ட கொடுத்தாங்க. நான் அதை வாங்கி தலையில் வச்சுக்கினேன். அந்த தலையில் வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் எங்கள் மாமாவுக்கு அந்த அப்பளம் வறுக்க போனேன். அந்த வச்ச நிமிஷத்தில் எனக்கு மைண்டு மாறி போச்சு. எனக்கு வந்து அந்த ஆஃப் பண்ணணும். இவ்வளோ காலமாக சமையல் பண்ணேன். எனக்கு கிட்டத்தட்ட 19 வருஷம் ஆகுது எனக்கு கல்யாணம் ஆகி. 7 வருஷத்துக்கு முன்னாடினா அப்போ வந்து அதுக்கு முன்னாடி ஒரு 7 வருஷம் அப்படிலாம் நான் சமையல் பண்ணியிருப்பேன். இவ்வளோ நாள் நான் அந்த மாதிரி ஞாபகம் மறதி எனக்கு கிடையாது. ஆனால் அப்போ எப்படி எனக்கு அந்த ஞாபகம் மறதி அப்படி வந்துச்சு எனக்கு தெரியல. ஒரு வேளை வந்து அவங்க இறந்தவங்க ஃபோட்டோவில் போட்டு எடுத்து கொண்டு என்கிட்ட கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. அவங்களுடைய சோடை நம்மளை அந்த மாதிரி பண்ணிச்சானு தெரியல. அதுவும் இல்லாமல் வந்து அவங்க இறந்தவங்க அப்பப்போ கூப்பிடும் போது படைக்கும் போதெல்லாம் கூப்பிட்றாங்க. அவங்க வந்தாங்க. 30 படைக்கும் போது எப்போ படைப்பாங்க பாருங்க. 30லாம் கும்பிட்றதுக்கு முன்னாடி தான் இது நடந்தது. இப்போ படைப்பாங்க. படைச்சாங்க பாரு. அப்போல்லாம் வந்து அவங்க மற்றவங்க மேலே சாமி வந்து வந்து மற்றவங்க மேலே வந்து வந்து பேசுகிறாங்க அவங்க. அப்படிலாம் பண்ணாங்க. ஒருவேளை அவங்களுடைய தாக்கம் தான் எனக்கு அந்த மாதிரி இருந்துச்சா? நீங்கள் வந்து பேய் பிசாசை நம்புவீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னுடைய கவனக்குறைவா இல்லை வந்து பேய் பிசாசுனாலே அந்த மாதிரி நடந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியல. அதுவும் இல்லாமல் நான் வச்சுருந்தது சில்வர் வானல். நான் இப்போ இதில் என்ன சொல்ல வரேன்னா, சில்வர் வானலில் சமையல் பண்ணுறவங்க கொஞ்சம் பார்த்து செய்யுங்க சில்வர் பாத்திரத்தில். ஏன்னா அது சீக்கிரமாக வந்து தீ பிடிக்கிற ஒரு வாய்ப்பு அதில் அதிகமாக இருக்கும். நான் வச்சு அன்றைக்கி அப்பளம் வறுத்தது சில்வர் வானல். அதுவே வந்து அலுமினியமாக இருந்தால் அந்த அளவுக்கு அது பிடிச்சி டப்புன்னு எரியாது. அது சில்வர் வானல் அப்படின்றதுனால கொஞ்ச நேரம் எரிஞ்ச உடனே உடனே நெருப்பாகி உடனே பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருது. அதனால் சில்வர் வானலில் பயன்படுத்துகிற ஆண்கள் பெண்கள் கூடவே இருந்து சமைச்சு முடித்து அதை இது சிலிண்டரை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இடத்த விட்டுட்டு போங்க, சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பேய் இருக்குதா இல்லையா, என்னுடைய கவனக்குறைவா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னுடைய கவனக்குறைவு தான் நான் ஒத்துக்கிறேன். இருந்தாலும் எனக்கு அன்னைக்கு எனக்கு ஏன் அப்படி மாறுச்சுன்றது எனக்கு தெரியல. அப்புறம் நான் உடனே அந்த பூவை நான் எடுத்து போட்டுட்டேங்க. அந்த பூவை இப்படி இதனால் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அந்த பூவை எடுத்து தூக்கி தோட்டத்தில் கடாச்சிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். என்னுடைய சேனலை நம்மளுடைய சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.